மதுரையில் துணை முதல்வர் உதயநிதி தலைமையில் நடந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 2014ஆம் ஆண்டு பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் சர்வே எண்ணை வைத்து தேனூர் பகுதியில் இடத்தை காட்ட வேண்டும், அளந்து கொடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் மனு அளித்தாலும் நடவடிக்கை இன்றி அலட்சியமாக பேசுகின்றனர். இது மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதிகாரிகளும் அலட்சியப்படுத்துவதாகவும் கூறி மதுரை ஆட்சியர் அலுவலக குறைதீர் கூட்டத்தில் அரசு சார்பில் வழங்கிய பட்டாவை ஆட்சியர் சங்கீதாவிடம் முத்துகிருஷ்ணன் என்பவர் நேரில் ஒப்படைத்தார். இதுகுறித்து முத்துகிருஷ்ணன் கூறியது, மதுரையில் துணை முதல்வர் தலைமையில் நடந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்டா வழங்கினர். ஆனால் சர்வே எண்ணை வைத்து தேனூர் பகுதியில் இடத்தை காட்ட வேண்டும், அளந்து கொடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் மனு அளித்தாலும் நடவடிக்கை இன்றி அலட்சியமாக பேசுகின்றனர். இது மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. மாவட்ட அளவில் ஓரிரு உயரதிகாரிகள் இருக்கும் வரையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியாயம் கிடைக்காது. எனக்கான அனுமந்த பட்டாவை மீண்டும் ஆட்சியரிடம் ஒப்படைத்த போது ஆன்லைனில் மீண்டும் விண்ணப்பித்தால் முதல்வர் மூலம் அதே பட்டாவை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார். ஏற்கனவே வழங்கியது கண்துடைப்பாகவே உள்ளது. மதுரை அரசு மருத்துவமனையில் தனியார் உணவகத்துக்கு அனுமதி கொடுக்கின்றனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு கடை வழங்க மறுக்கின்றனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 பேரில் 10 பேருக்கு பட்டா கிடைத்தாலும் அதுவும் கண்துடைப்பாகவே உள்ளது என்றார்.